ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களே, மகரந்தம் போல் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர்கள் தாங்க மகர ராசிக்காரர்கள். மனதில் எப்பவும் ஒரு தைரியத்தோடு செயல்படணும்னு நினைப்பாங்க. மனதாலும் மற்றவர்களுக்கு தீமை நினைக்காதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். இப்படி இருக்க எனக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க கடவுள் அப்படி கேட்குறீங்களா? நிச்சயமாக இல்லைங்க. கடவுள் இதை உங்களுக்கு கொடுக்கல. தெரியாமல் நடந்த பிழையால் வந்த விளைவு தான் இதெல்லாம். நீங்களே உங்களுக்கே அறியாமல் உங்களுக்கே தெரியாமல் நிறைய இடத்துல நீங்கள் வந்து தேவையில்லாததை செய்ததோட விளைவு தாங்க. மீதி உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. இவ்வளவு நாளாக கால நிலவரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. சனி பகவான் மட்டும் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு உங்களை வந்து உசுப்பேத்தி விட்டு பயம்புறுத்திருப்பாங்க. இதனாலேயே நிறைய பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சனி பகவானால் எந்த பெரிய பிரச்சனையும் வராதுங்க. நீங்கள் செயல்படும் விதத்தை சரியாக இல்லைன்னா சனி பகவான் அவர் வேலையை காமிக்க தான் ஆரம்பிப்பார். நீங்கள் சரியாக செயல்பட்டிருந்தீங்கன்னா சனியால் உங்களை ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாதுங்க. நிறைய மகர ராசிக்காரர்கள் நல்லாவும் இருக்கிறாங்க. இன்னமும் நல்ல விதமாக விதத்துலேயும் இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. அவங்க அந்த இடத்துல பழகின விதம், நடந்த விதம், எப்படி இருக்கணும்னு ஆலோசனை பண்ண விதம் அவங்களுக்கு வேறு விதமாக இருந்ததுனால அது சரியாயிடுச்சு. நீங்கள் தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, சனி பகவான் வராரு, பொருளாதார விரை ஏற்பட போகுது, அதில் போடுறேன் இதில் போடுறேன்னு நிறைய பேர் அதுலேயும் நீங்கள் வந்து விட்டுட்டீங்க. இதுலேயும் பொருளாதார விரயம் நிறைய ஏற்பட்டுடுச்சு. உடல் ரீதியாகவும் நீங்கள் வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் நீங்கள் நிறைய வந்து பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் மனதளவில் தைரியமாக இருந்தாலும் செயல்பாடு ஒன்று ஒன்றும் பெரிய அளவில் இருக்காதுங்க. எப்பயுமே ஒரு மாதிரி சாதாரணமாக இருக்கிற மாதிரியே செஞ்சுட்டு பெரிய பிரச்சனையை தான் மாட்டிக்குவாங்க. நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்காங்க, நிறைய பேரை நம்பியும் இருக்காங்க. இதோட விளைவு தான் இவங்க இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலம் சுப காலமாக தாங்க இருக்குது. கடந்து வந்த காலம் வேணால் கஷ்டமாக இருக்கலாம். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சுபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. பிரச்சனையை யோசிக்காதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கிறத மட்டும் யோசிங்க. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இதில் நாம் என்ன செய்யணும், எதனால் இனி எதைய இந்த மாதிரி தவறுகளை நாம் எப்படி செய்யாமல் இருக்கலாம்னு யோசிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு பூப்பாதை போட்டு அழைக்குதுன்னு அர்த்தங்க. காலம் உங்களை நல்லா வந்து பார்க்குது. சரியான வாய் வாய்ப்பை உனக்கு நான் தரேன், நீ வா அப்படின்னு இப்போ கூப்பிட ஆரம்பிக்குது. இதற்கான வழிவகையை நீங்கள் மட்டும்தாங்க செய்யணும். வேற யாரையும் செய்யவும் விடாதீங்க, செய்யவும் மாட்டாங்க. அது வேற விதமாக கொண்டுட்டு போய் இன்னும் பிரச்சனையில தான் விட்டுருவாங்க. உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் மட்டும்தான் செய்யணும். நீங்கள் மட்டும்தான் உறுதியாக இருக்கணும். உங்களுக்கான வாய்ப்பை எப்படி பண்ணலான்ட்டு ஆலோசனையும் நீங்கள் தான் பண்ணிக்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது அதாவது கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு தோழியாக இருந்து உங்களுக்கான பதிவை நான் இதை சொல்கிறேங்க. ஏற்கனவே இதெல்லாம் அவங்க யாராவது உங்களுக்கு சொல்லியிருந்தால் இந்த நேரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக சிறப்பாக வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் யாரும் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்கள விட நீங்கள் பெரிய ஆளாக ஆயிடுவீங்களோன்ற ஒரு பயம், பொறாமை. இது ரெண்டால தாங்க இன்னை வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஒரு ஆலோசனையோ ஒரு நல்லதோ சொல்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்ற ஒரு பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிச்சு காமிக்கணுன்றதுக்காக நான் தைரியமாக இதை சொல்ல வரேன். நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும் போதுங்க. வாழ்க்கையில் பட்ட பாடுகள் இனி திரும்பி வரக்கூடாது. உங்களுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க, பரவாயில்ல, ஏற்றுக்கோங்க. அடுத்தது இந்த கஷ்டம் வராமல் பார்த்துக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். அதை மட்டும் பயன்படுத்துங்க. கடவுள் எப்பயும் உங்கள் துணையாக இருப்பாருங்க, உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். கடவுள் உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறார்? அதனால கடவுள் எப்பயுமே உங்களுக்கு அனுகிரகத்தை செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கிறாரு. மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. ஆனால் அதனால ஒரு பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. கொஞ்சம் ஒரு மாதிரி சரியில்லாமல் அமைப்பில் இருக்கிறது. யோசித்து செயல்படுறதுக்கு தான் உங்களை சொல்கிறதே கோசரம். இதுக்காக பயப்படக்கூடாது. சூரியன் சரியில்லை, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, நான் எது செஞ்சாலும் வீணாக போயிடுவேன்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக எல்லா வேலையும் செய்தாலும் சிறப்பாக செய்யலாம். ஆலோசனை பண்ணி செய்யறதுக்கு தான் எது பிரச்சனையாக இருக்குது, எது சரியாக இருக்குன்னு சொல்கிறது. சூரியன் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி நிதானம் இல்லாமல் இருக்குது உங்கள் ராசிக்கு. அதுக்கு நீங்கள் வந்து யோசனை பண்ணி செயல்பாடு பண்ணுங்கள். இல்லைன்னா பேர் புகழை கெடுத்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரோ செய்த தவறை உங்கள் பேரில் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. எதா இருந்தாலும் வாயை விட்டு பேசுங்க. நான் இதை செய்யலைன்றதை உறுதியாக நம்புறதுக்கு மற்றவங்க கிட்ட சொல்லுங்கள். இல்லை நீங்கள் உறுதியாக இருங்க. காலப்போக்கில் எந்த பிரச்சனையும் உங்களை தீண்டாது. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை இனிமேல் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதனால் சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகிடும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருந்தாலே வாழ்க்கையில் நிறைய மாற்றம் தன்னால் தேடி வருங்க. நீங்கள் எதையும் தேடியே போக தேவையில்லை. இந்த மாதிரி கடவுள் பேரில் பழிய போட்டுட்டு, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு, நீயே பார்த்துக்கோ, உன்னை நான் சரணடைஞ்சிட்டேன், எனக்கு வலிச்சாலும் அதுக்கு நீ தான் காரணம், நான் சிரித்தாலும் அதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. உங்கள் பாதை தெளிவான பாதையாக கடவுள் ஏற்படுத்தி கொடுத்துருவார். இந்த கால நேரம் ஏற்படுத்தி கொடுத்துரும். செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. செவ்வாய் நட்பாக இருக்காருங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பூமி பார பா பாக்கியம் உண்டாகுது. வேணா இடம் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். இல்லை ஏற்கனவே இருக்கிறத நல்ல விலைக்கு விற்றுடலாமான்னா அதை அதற்கான நேரம் சூழ்நிலை இருந்ததுன்னா நிச்சயமாக விற்றுடுங்க. உங்களுக்கு பொருளாதாரம் நிறைய கைக்கு வரும். ஏற்கனவே இருந்த விலையை விட இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆலோசனை பண்ணி செய்யுங்க. அது தேவையா தேவையில்லையா அப்படின்றத யோசிங்க. இப்போ கொடுத்துட்டு பின்னாடி நான் வந்து கொடுத்துருக்காம இருந்திருந்தா என் கையில் இப்போ பணம் இருக்கும், இல்லை எனக்கானது இருந்திருக்குன்ற ஒரு நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. அது உங்களோட நம்பிக்கையாக இருந்தால் நிச்சயமாக அதை விற்கவே விற்காதீங்க.
இல்லைன்னா யோசித்து செயல்பாடு பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லா இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு அருமையாக இருக்காருங்க. ரத்தம் நாளம் எல்லாமே நல்லா இருக்கும். உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள், ரத்தத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை கூட இனி இல்லாமல் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. இது கொஞ்சம் மன அழுத்தத்தை தாங்க ஏற்படுத்தும். யாரோ செய்த தவறுகளுக்கு கூட உங்களை பழி போட்டாக்கா உடனே மன அழுத்தத்துக்கு போயிடுவீங்க. நான் செய்யலைன்றதை உறுதியாக சொல்லுங்கள், வேற ஒன்றும் தேவையில்லைங்க. மன அழுத்தத்துக்கெலாம் போக தேவையில்லை. ஏன்னா நீங்கள் பார்க்காத பிரச்சனை எதுவும் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனையை பார்த்தாச்சு. திருப்பி இப்போ ஒரு சின்ன பிரச்சனைக்காக மறுபடியும் மனக்கவலைப்படுறது, கஷ்டப்படுறது, சஞ்சலப்படுறது, இது எதுவுமே வேணாம். அதோட இதையும் சேர்த்து விட்டுட்டு போயிட்டே இருங்க. காலம் உங்களுக்கு நல்லது செய்யும். அதை விட முக்கியமானது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம். சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத பொழுது சந்திராஷ்டமம் ஏற்படுவது இன்னும் பிரச்சனை ஏற்படுத்துங்க. அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் மனசுல கடவுளை நினச்சிக்கிட்டு அமைதியாக இருங்க, அதுவே போதும். அன்றைய தினம் ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் தவிர்த்துருங்க. அப்படி இல்லையா பேச்சுவார்த்தை இல்லை வேற ஏதாவது விவாகம் இருந்தால் அந்த இடத்துக்கு போகாதீங்க. தேவையில்லாத வம்பு வழக்கு சேர்த்துக்காதீங்க. அன்றைய தினம் ஒரு தினத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. மீதி எல்லா நாளும் சிறப்பாக இருக்கலாம், தவறு கிடையாது. சந்திராஷ்டமத்து உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா இந்த வளர்ப்பிறை சந்திராஷ்டமம், தேய்பிறை சந்திராஷ்டமம் ரெண்டு வரும். அந்த இரு தினங்கள் உங்களை கவனமாக பார்த்துக்கிட்டா போதுங்க. வாயிலிருந்து எதுவும் தேவையில்லாத வார்த்தைகளை மட்டும் அன்றைய தினம் உதிர்த்துறாதீங்க, அது தப்பாக போயிடும். அன்றைய தினம் மட்டும் நிதானத்தை கடைபிடித்தால் போதும். விநாயகரை வழிபாடு செய்யுங்கள், சரியாக போயிடும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. இனி மாற்றம் ஏற்பட போகுதுங்க. குரு பகவானால் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குது. தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படும். நீங்கள் என்னெல்லாம் யோசித்து வச்சீங்களோ அதை செயல்படுத்துறதுக்கான காலகட்டமும் இதுதான். இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு நிறைய யோசிச்சிருப்பீங்க. அதை இப்போ செயல்படுத்துறதுக்கான காலகட்டம் நெருங்கிடுச்சு. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து மட்டும் செயல்பாடு பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றி தாங்க. உங்களுக்கு குருவால் நிறைய நல்ல பலன் கிடைக்க போகுது. எடுத்துக்கோங்க. மாற்றத்தை ஏற்படும் பொழுது ஏற்படுத்திக்கோங்க. மாற்றம் இருந்தால் தாங்க மனுஷனாகவே வாழ முடியும். ஒரே மாதிரி எவ்வளோ நாளைக்கு செயல்பட முடியும்? ரொம்ப கஷ்டம். கஷ்டத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால சிறிது நமக்கு மாற்றம் வரும்பொழுது அதை பயன்படுத்தி அதிலிருந்து வெற்றி அடையிறதுக்கு முன்னேறத்துக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது, தொழில் வளர்ச்சி ஏற்படுது, திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. இது வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் கல்யாணம் ஆகலை, திருமணம் பண்ண முடியாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வயசாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ உங்களுக்கு வரன், நல்ல வரன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்கு. குரு பகவானால் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. இப்போ இவ்வளோ நாள் மந்தமாக கூட படித்த மாதிரி இருக்கும், இல்லை படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தவங்க கூட இப்போ படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, நல்லா படிப்பாங்க, ஆர்வம் அதிகமாகும். நாம் சும்மா தட்டி கொடுத்தா மட்டும் போதுங்க, அவங்க படிச்சுட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அடுத்து புத பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட போகுதுங்க. சிந்தனை தெளிவு கிடைக்கும், அறிவு வளர்ச்சி கிடைக்கும், செய்யும் வேலையை வேலையில் வந்து ஒரு அமைப்பு, தெளிவான அமைப்பு ஏற்படும் பொழுது வெற்றி கிடைக்கும். இதை நீங்கள் உங்களால் மட்டும்தான் செய்ய முடியுன்ற மாதிரி மற்றவங்க சொல்கிற அளவுக்கு நீங்கள் செய்வீங்க வேலையை. புதனோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறது சிறப்பான பலனுங்க.
வாழ்க்கை மாற்றத்தை ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு மாற்றி அமைச்சிக்கிட்டே தான் இருக்குது. நாம் தெரியாமல் ஒரு சில விஷயத்தில் அறியாமல் செய்யக்கூடிய பிழையால் தான் நிறைய பிரச்சனையை நம்ம சந்திச்சிட்ருக்கோம். இப்போ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நட்பாக இருக்கிறது பொருளாதாரம் ஏற்படுதுங்க. என்னெல்லாம் இவ்வளோ நாளாக நினச்சி இதெல்லாம் வாங்கணும் அதெல்லாம் வாங்கணும், ஆனால் பைசாலே எங்கே போகிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு தன்னால் தேடி வருது. நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்குவீங்க. நல்ல ஆடை ஆபரணங்கள் சேரும். பொருளாதார வரவு ஏற்படும். முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தேஜஸ் கிடைக்கும், ஒரு லட்சணமாக இருப்பீங்க. இதெல்லாமே யாராலன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானால். சுக்கிரனால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுது. நிம்மதி கிடைக்கும், மனசில் ஒரு அமைதி ஏற்படும். நல்ல வாய்ப்புகளை தேடி நீங்களே போவீங்க, இல்லை உங்களை அது தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்கும். நினைத்த காரியங்களில் வெற்றி அடைவீங்க. எந்த காரியம் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி தான். பாதியில் இனி தடைப்படாதுங்க. நிச்சயமாக மனமாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட போகுதுங்க. இதுக்கு மேலே சந்தோஷமான காலகட்டத்தை அனுபவிக்க போகிறீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு ஆட்சியாக இருக்குங்க. சனி பகவான் இனி உங்களுக்கு வந்து தொல்லை பண்ண மாட்டாருங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். உங்களை வந்து கை தூக்கி விடணும் போதும் அப்படின்னு அவர் மனசளவில் இலகி உங்ககிட்ட வர ஆரம்பிக்கிறாருங்க. இனி உங்கள் காலம் வந்து சிறப்பாக தாங்க இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவார். எதெல்லாம் எடுத்தாரோ அதெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சுங்க. எதை எங்கேருந்து எடுத்து அங்கேயே பெற்றுடணும் அப்படின்ற மாதிரி எங்கேருந்து உங்களுக்கு எடுக்கப்பட்டதோ அது திருப்பி உங்களுக்கே கிடைக்க போகுதுங்க. அவர் கொடுத்துருவார், கவலைப்பட தேவையில்லை. சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படுங்க. தேகத்தில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ அதெல்லாம் சரியாகும். அதே போல் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினவங்களை எல்லாரையும் இடைய துரத்தி விட்டுருவார். உங்களுக்கு சப்போர்ட்டுங்க, பயங்கர சப்போர்ட் பண்ணுறாரு சனி பகவான். உங்கள் கூட வந்து ஒரு பகையானவங்க யாரும் இருக்க விட மாட்டார். உங்களுக்கு சப்போர்ட் இல்லாத இருக்கிறவங்களை யாரும் இருக்க விட மாட்டார். யாரால வீழ்ச்சி அடைவீங்கன்னு தெரிகிறாரோ அவர் உடனே அவங்களெல்லாம் துரத்தி விட்டுருவார். சனி பகவானுக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. உங்களை வந்து தனிமைப்படுத்துகிற மாதிரி தோணும். நிச்சயமாக அது நல்ல பலனாக தாங்க இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் இப்போ இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலையில இருக்குது. குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். மனதளவில் ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் ஏற்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் உங்களை வந்து கஷ்டப்படுத்தி குத்தி பார்த்தாங்களோ அவங்க முன்னாடி நிமிர்ந்து நில்லுங்க. அவங்க யாரையும் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. நிமிர்ந்து மட்டும் நின்னா போதுங்க. அவங்க வாழ்க்கையில் அவங்க பண்ண தப்பு அவங்க உணர ஆரம்பிப்பாங்க. மறுபடியும் சேர்த்துக்காதீங்க. போல் பேசக்கூடிய வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எடுத்தங்கவுத்தன்னு பேசாதீங்க. வாக்குறுதியை கொடுக்காதீங்க. முதல்ல நான் இதை செஞ்சிருவேன், இதை பண்ணிடுவேன், என்னால் முடியுன்ற வாக்குறுதியை கொடுக்காதீங்க. செய்து முடிச்சிட்டா பரவாயில்ல, செய்யலைன்னா யார் அசிங்கப்படுறது? அந்த மாதிரி வாக்குறுதியெல்லாம் கொடுக்காதீங்க. என்னால் முடியும், நான் செஞ்சு பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவகாசம் கொடுங்கன்னு தான் கேட்கணும். என்னால் முடிஞ்சிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் எந்த காலத்துலேயும் வாயை வந்து விட்டுடாதீங்க. அது பா அது உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை ஏற்படுத்தும், பலகீனத்தை ஏற்படுத்தும், செய்ய முடியாதவங்கன்ற ஒரு அவப்பேர் வந்துடும்.
தேவையானதை தேவையான நேரத்தில் மட்டும் பேசுங்க. தேவையில்லாததை எப்பவுமே பேசாதீங்க. சந்தோஷத்துக்காக கூட பேசாதீங்க, சிரிப்புக்காக பேசாதீங்க, யாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு கூட பேசாதீங்க. இப்படி நீங்கள் உங்கள் பேச்சில் நீங்கள் கரெக்டாக இருந்துக்கிட்டால் நிறைய மாற்றம் உங்களுக்கு வருதுங்க. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கை நிறைய மாற்றத்திற்கான ஏற்பாட்டை வந்து காலநிலை வந்து செஞ்சிட்ருக்கு. கிரகங்களும் அதற்கு தகுந்தாற் போல் சப்போர்ட் பண்ணுது. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. பெரிய பிரச்சனை ஏற்பட போகிறது கிடையாது. அவர் நல்ல இடத்துல இல்லைனாலுமே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. ஆனால் அவங்க நல்ல இடத்துல தான் இருக்காங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. தைரியம் கொடுப்பார் ராகு பகவான். பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார். வரவே வராதுன்னு நினச்சிருந்த இடத்துல கூட இருந்து உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நிறைய மாற்றம், நிம்மதி, சந்தோஷம், இது அத்தனையும் அள்ளி கொடுக்கறதுக்கு ராகு பகவான் வராரு. கேது பகவான் என்ன செய்ய போறாரு? பகைவர்களை தும்சம் பண்ண போறார். ஓடி போயிடு, இங்கே வராதீங்க, யார்கிட்ட வரீங்க, மகர ராசிக்காரர்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஓட ஓட விரட்ட விட போறார் பகைவர்களை. ஏன்னா அந்த அளவுக்கு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. நல்லா உங்களுக்கு சப்போர்ட்டாக கிடைச்சிருக்கிறது உங்களுக்கு பெரிய பலம் தான். இப்படி மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களை சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும்னா செய்ய வேண்டியதை மட்டும் செய்யுங்க. யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களால் என்ன முடியுன்றதை மட்டும் நினச்சிக்கோங்க. வாழ்க்கை மாற்றம் தன்னால் ஏற்படுதுங்க. சந்தோஷம் உங்களை தேடி வரும். எதையும் தேடி இனிமேல் நீங்கள் போகாதீங்க, அது உங்களை தேடி வந்துடும். நிச்சயமாக மனமாற்றம் ஏற்படும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. கூட நண்பர்கள், நல்ல நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. வாழ்க்கை ஒரு நல்ல தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போது இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.